கிளப்புங்கள்.
உனக்குள்ள இருக்கு நேரம் காலம் வரட்டும், நான் அடிச்சு காட்டுவேன்.
கஞ்சா அடிச்சா என்ன வரும்?
போதும் வரும் சார்.
எனக்கு அடிக்காமலேயே வருதுடா.
யோ மாமா, இங்க பாருயா, இங்க பாரு.
ஆ
நாயே, உனக்கு குடும்பம் இல்ல, உன் புருஷன் உன்னை தேட மாட்டானா? இங்க ஆடிக்கிட்டு இருக்க.
நான் சூடான மோகினி, கை தீண்டாத மாங்கனி.
நீ சொல்லும் போது நம்பலனா செம பீஸா இருக்கே.
சரியான வேலை இருக்குதுப்பா இன்னைக்கு.
என்னடி இது?
பாயிண்ட்லயே அடிக்கிறாளே. இந்த மாதிரி வெள்ளை இடுப்பெல்லாம் வெயில் படக்கூடாது, பட்டா கலர் போயிரும்.
ஓடுங்க வாங்க சீக்கிரமா, நீங்க புடிங்க புடிங்க புடிங்க.
என்ன எல்லாரும் நம்மளே குறுகுறுன்னு பாக்குறாங்க? ஓஹோ, கடையே அலாட்டா இருக்கா? டேய், இந்த ஆர்வம் விளையாட்டா இருந்தாலும் எனி டைம் அலாட்டா இருப்பான்டா.
என்ன சுகம் தேவை, எந்த விதம் தேவை, சொல்லித்தர நான் உண்டு. பள்ளியில்
அழகுனா அழகு, அப்படி ஒரு அழகு.
ஏ ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட?
கொஞ்சம் பஞ்சனையில் கொஞ்சம்.
ஒரு போலீஸ் அதிகாரி உன்னை வார்ன் பண்றேன், முதல்ல சட்டை மூடு, சட்டை மூடு. எவ்வளவு கண்ட்ரோல் பண்ண.
அம்மம்மா பொண்ணாயிவ, அப்பப்பா பொல்லாதவ.
என்னடா சரி, அவளை எப்படியாவது கவர் பண்ணணும்டா.
அம்மம்மா பொண்ணா.
இவ, அப்பப்பா பொல்லாதவ.
இனிமேல எங்களால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது.
டேய், ஒரு ஐம்பது ரூபா இருந்தா கொடுத்துட்டு கூட்டின்னு போங்கடா.
எந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்று ஏதோ.
ஜலஜா வந்துகிட்டு இருக்கா ஏட்டையா? ஜலஜா
ஜலஜா வந்துட்டாளா?
யார் ஏட்டியா ஜலஜா?
அது ஏதோ அடி ஏதோ உன்னிடம் இருக்கிற.
வாழைப்பழம் எல்லா சீசன்லயும் கிடைக்கும், ஆனா மாம்பழம் கிடைக்கவே கிடைக்காது.
சின்ன தம்பில வர்ற குஷ்பு மாதிரி கும்முன்னு.
உடம்பு எப்படி இருக்கு?
சும்மா கின்னுன்னு இருக்கு, கொஞ்சம் ஸ்லிம்மானா சூப்பரா இருக்கு.
ஃபேஸ் தான் வேஸ்ட், ஆனா பீஸ் செம்ம டேஸ்டா இருக்கும்.
இதுல இருந்தே தெரியுது நீ என் மேல எவ்வளவு உசுர வச்சிருக்கேன்னு.
ஒரு காதல் கடிதம் விழி போடும்.
ஜரா சபர் குர்.
என்ன அழகுடா, என்னடா ஆட்டம் அவளுது. போல வந்தாயே. அந்த பொண்ணோட ஒரு நாள், ஒரே ஒரு நாள் வாழலனால் இந்த கட்டம் தகதுரா.
நீ பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அத வைக்கிறப்போ
செம்மர கட்டையில செதுக்குன மாதிரியே இருக்காளே. டே அழகு, ஓ அழகுக்கு தகுந்த அழகு இவதான்.
கொடி இடை என்பார்களே, அது இதுதானா? ஏன் கண்ணே, உன் இடையில் என்ன கொடி படரடுவாய்? முல்லைக்கொடியா அல்லது மல்லிக்கொடியா?
சின்ன வீடா வரட்டுமா, பெரிய வீடா வரட்டுமா?
சின்ன வீடு பிடிக்குமா? நம்ம மேஸ்திரி.
அவதான்டா அவதான்டா அவதான்டா, அதோ வரா பாருடா, அவதான்டா.
எதுடா? ஒன்னும் பெருசா இல்லடா.
டேய், குள்ளமா இருக்கிறவ இல்லடா, உயரமா இருக்கிறவ.
பெரிய வீடு பிடிக்குமா?
லெஃப்ட்ல பாரு.
உயரமா இருக்கவள தான்டா சொன்னேன், குள்ளமா இருக்கவ நல்லா இருக்கா மச்சான்.
நான் dance எப்படி ஆடினேன்?
சூப்பரோ super, very good, excellent, wonderful. குடும்பத்துக்கேத்த குத்து விளக்கு நீதாம்மா. டே மச்சான் அழகேந்திரா, உன் தங்கச்சி எனக்கு ஓகேடா.
என்னடா நடக்குது இங்க?
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
உன் கண்ணுல இருக்க லென்ஸ நல்லா ஜூம் பண்ணி பாரு.
என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல.
என்ன டபுள் டக்கர் நாராயணா, பல்லே ஆலியா நீ. வியாபாரமே ஆவாத ஓட்ட தக்காளி எல்லாம் வியாபாரம் பண்ற.
அமுக்குங்க தம்பி ஆமா ராஜா,
அப்படின்றீங்க. பெரியவங்களா சொல்றீங்க, அமுக்கிருவோம்.
இந்த புனிதமான காரியத்துல என் பங்கு இருக்கணும்னு.
சரி, நான் ரைட் ஏரியாவை கவர் பண்ணிக்கிறேன், நீ லெஃப்ட் ஏரியாவை கவர் பண்ணிக்க.